ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா antique collections தான் பார்க்க போகிறோங்க. எல்லாமே நெக்லஸ் இல்லைன்னா ஷார்ட் ஆரம் வெரைட்டிஸில் தான் இருக்க போகுது. எந்த கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த antique collection வந்து பார்த்திங்கன்னா நக்ஷி டிசைனுன்னு சொல்லுவோம். ஃபுல்லாக ஆன்டிக்கில் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படியே கிளியராக ஒர்க் பேட்டர்ன் இருக்கும், எந்த இதுவுமே இருக்காது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர் பேட்டர்னாக இருக்கும். கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு லோட்டஸில் மட்டும் த்ரீ டி எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க. அம்மன் நல்லா வெளியில் வந்து தெரிவாங்க. அடுத்தது கீழே இருக்கக்கூடிய இந்த லோட்டஸில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டல்ஸில் த்ரீ டி எஃபெக்டில் உங்களுக்கு வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் பேட்டர்ன், கீழே ஹேங்கிங்ஸ் வந்து இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வித்து பேர்ல்ஸ் வந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட் ஆரம் மாதிரி போடக்கூடிய வெரைட்டி, நெக்லஸ் கிடையாது. கொஞ்சம் ஷார்ட் ஆரம் மாதிரி இந்த மாதிரி போடக்கூடிய வெரைட்டி, ஷார்ட் ஆரம் மாதிரி போடக்கூடிய வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா செயின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மேங்கோ பேட்டர்ன், அடுத்தது ஒரு அன்னம் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிருக்கும். இது வந்து இதுக்கான இயரிங் மேட்சிங் இயரிங் வந்து கொஞ்சம் இதே பென்டென்ட் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு சைஸ் வைஸ் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. உங்களுக்கு பெரிய சைஸ் இயரிங் நான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் இயரிங்கோடு எடுத்துக்கலாம். இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்லி இயரிங் மட்டும் தனியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை நெக்லஸோடு சேர்த்து எடுக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம். ஒன்லி நெக்லஸ் மட்டும் எடுக்கிறீங்கன்னா நெக்லஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருதுங்க, ஆயிரத்தி எட்நூறுரூபா. இதே கம்மலோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேட் ரேஞ்ச் வந்துருங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பால் செயின் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இந்த இது வந்து ரெண்டு தடவை நான் ரீஸ்டாக் பண்ண பீஸ் இது. ஆக்சுவலி ஒரே ஒரு பீஸ் மட்டும் நிற்கிது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி பேட்டர்ன், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அன்னம் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். இது வந்து ஓணம் சாரீக்கு ரொம்ப மேட்ச் ஆகும். ஓணம் சீசன் அப்போ தான் நல்லா மூவ் ஆச்சு இது. அதே மாதிரியான பேட்டர்ன் தான் ஃபுல்லாக பால் வச்ச மாதிரி antique பாலில் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் லென்த்தில் உங்களுக்கு வந்து வரும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக் இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆச்சு. ரெண்டு தடவை ரீஸ்டாக் பண்ண ஒரு பீஸ் இது. இது வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Eight double nine plus shipping வருதுங்க. இதனுடைய price eight double nine plus shipping வருது. இதுக்கு வந்து இயரிங் வராது. த்ரீ ஃபோர்த் மாடல் உங்களுக்கு ரொம்ப நல்லா மூவ் ஆன பீஸ். லாஸ்ட் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Eight double nine plus shipping வருதுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு antique செட்டு, நக்ஷி டிசைன்லேயே வந்திருக்கக்கூடிய பேட்டர்ன் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கெம்பு வச்ச மாதிரியான பேட்டர்னில் இந்த டாலரில் லக்ஷ்மி வச்ச உருவம் வச்ச மாதிரி போட்டிருப்போம். இது உருவம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உருவம் இல்லாமல் அந்த பீஸில் வருது. நான் அதில் இதே மாதிரி கெம்பு பேட்டர்ன் வச்ச மாதிரி நான் இதுக்கு முன்னாடி நெக்லஸ் பேட்டர்ன் போட்டிருப்போம். முடிஞ்சால் அந்த அந்த செட்டை இந்த வீடியோலேயும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து antique செட்டில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன், சேம் நக்ஷி டிசைனில் சென்டரில் திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்து ரெட் கலர் கெம் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து க்ரீன் கலர். இது ஒரு மல்டி கலர் பேட்டர்னுங்கிறங்காட்டி எல்லா சாரீஸ்க்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் அண்ட் டிசைன் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லுக்கில் இருக்கும். இந்த மாதிரி லுக் பேட்டர்னில் இருக்கும். ஹோல் நெக்லஸ் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் ரோப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செயின் வேணும்னா செயின் ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வராது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங் இயரிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சேம் இதே பென்டென்ட்டோட டிசைன் அப்படியே கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ், ரொம்ப வெயிட் எல்லாம் கிடையாது, சுத்தமாக வெயிட்லெஸ் இயரிங்ஸ். இது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். உங்களுக்கு பேக் சைடு பேக் ரோப் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நான் வந்து உங்களுக்கு பேக் செயின் மாற்றி கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred rate range வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் ப்ளஸ் இயரிங் ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். நம்மக்கிட்ட வந்து இதே மாதிரி டிசைன் பேட்டர்ன் சிமிலாரிட்டியில் ரெண்டு ரேட் ரேஞ்சஸில் இருக்குது. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு rate range, two thousand five hundred இன்னொரு ரேட் ரேஞ்சு. ரெண்டு ரேட் ரேஞ்சில் நம்மக்கிட்ட பீசஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு வந்து நக்ஷி டிசைனில் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் தான். லக்ஷ்மி வந்து எம்போஸ்டு டிசைனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றிலையும் உங்களுக்கு வந்து நக்ஷியில் வர மாதிரியே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வந்துருங்க. கீழே இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரெட் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பார்க்கவே அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட் ஆரம் வெரைட்டி, கழுத்தொட்டி போடக்கூடிய வெரைட்டி கிடையாது. ஷார்ட் ஆரம் மாதிரி மேலே எக்ஸ்டென்ஷன் செயின் மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி மெஸ் பேட்டர்ன் செயினே தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும்.
லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து கழுத்தொட்டி போடுறது இல்லை, உங்களுக்கு வந்து நல்லா இறக்கமாக வரக்கூடிய டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் இப்படி இந்த மாதிரி இறக்கமாக போடக்கூடிய ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸு. இதுக்கு matching earring also so so க்யூட்டான ஒரு இயரிங். லக்ஷ்மி டிசைனே தான் உங்களுக்கு. சின்ன ஸ்டட்டு, அதில் கீழே அந்த பென்டென்ட் அப்படியே உங்களுக்கு ஹேங் ஆகிற மாதிரி சின்னதாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இயரிங் வியர் பண்ணும்போது. இதோட இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred rate range வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த செட்லேயும் பேக் சைடு உங்களுக்கு வந்து பேக் ரோப் தான் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பேக் செயின் வேணும்னா தாராளமாக பேக் செயின் மாற்றிக்கலாம். பேக் செயினுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வராதுங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் அட்ராக்டிவ் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு செட் பேட்டர்ன். உங்களுக்கு பார்க்குறக்கு டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்குது. நல்ல அட்ராக்டிவான ஒரு டிசைன் இது. பார்த்திங்கன்னா ஒரு ஓவல் ஷேப்பில் க்ரீன் ஸ்டோன், மேலே வந்து இந்த ரூபி ஸ்டோன், சுற்றிலி ஒயிட் ஸ்டோன். இந்த பென்டென்ட் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கண்ணை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான டிசைன் பேட்டர்ன் இது. இந்த ரூபி ஸ்டோன் பேட்டர்ன் வந்து கீழே இந்த யூ ஷேப் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டோன், கொஞ்சம் ஒர்க் பேட்டர்ன், கொஞ்சம் ஸ்டோன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸ் வந்து பார்க்குறதுக்கு லுக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நெக்லஸ் டைப்பு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோப் வேண்டாட்டின்னா செயின் சேஞ்ச் பண்ணிக்கலாம். antique செயின் மாட்டி கொடுத்துருவோம். இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா just eight fifty plus shipping. Eight fifty plus shipping இந்த நெக்லஸோட ப்ரைஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஆன்டிக்கில் ஷார்ட் ஆரம் அண்ட் நெக்லஸ் வெரைட்டி இன்க்ளூட் பண்ணியிருக்கேங்க. இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா பார்த்து எடுக்கணும்னா தாராளமாக வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.